இதுவரை எங்கெங்கோ ஓடி பலவிதமான ஜென்மங்களிலே பிறந்து ஒவ்வொரு ஜென்மத்திலும் மற்ற தெய்வங்களை எல்லாம் வாயால் பாடி உடலால் நன்கு ஆடி மனத்தால் பணிந்து பல பல ஜென்மங்களில் பலவிதமான முறைகளை பின்பற்றி வணங்கி அதற்கான பலனை கண்டுவிட்டோம். ஒன்று கூடி வானிலே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் துதிக்கும்படியான பெருமையோடு நிற்கின்ற திருக்குறுங்குடி ஆழ்வார் திருநகரியில் வெற்றி கொடியாகிய கருடக் கொடியோடு இருக்கின்ற வேதம் சொன்ன இவ்வுலகத்திற்கு முழு முதல் காரணம் விதையாக வித்தாக இருக்கக்கூடிய ஆதிமூர்த்திக்கு அடிமை என்பதை உணர்ந்து கொள்வோம்.
ஓடியோடி பல்பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல்படிகால் வழி ஏறி கண்டீர்.
கூடிவானவர் ஏத்த நின்ற திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடியாதி மூர்த்திக்கு அடிமை புகுவதுவே.